இன்று சின்னசேலம் எலவாடியைச் சார்ந்த தெய்வத்திரு சிவநாதன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். தெய்வத்திரு சிவநாதன் அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். அவர்கள் குடும்பத்தார் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நினைவில் வாழும் மனைவி திருமதி S.பத்மாவதி, தரணி ஸ்ரீ, மகள்கள் அபிதா ஸ்ரீ. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பத்மாவதி அம்மாவுக்கு வணக்கம். காலை உணவு தந்ததுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி. அவர்களும் அவர்கள் பிள்ளைங்களும் அவர் குடும்பத்தாரும் சுகமாக இருக்கணும். எங்களோட இல்லத்து சார்பாகவும் ஐயா அம்மா சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். கோடான கோடி நன்றி, நன்றி, வணக்கம்.
உணவு தந்ததுக்கு மிக்க நன்றி.
25 இன்று திரு சிவநாதன் அவர்கள் சின்னசேலம் ஏலவடி அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சிதழி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டுகிறோம். மனைவி பத்மஸ்ரீ, மகள் தரணிஸ்ரீ, அபிதாஸ்ரீ.